ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் T J F. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, வேணியை வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். என்னடா வேணியை என்ன ப்ராங்க் பண்ண போகிறோம் அப்படின்றாதீங்க. அவள் வீட்டில் இருக்கா, சமைச்சு வச்சிட்டா. நான் ஸ்விக்கி ஓட்டுறதுக்காண்டி நான் வந்துட்டு இருந்தேன்னா மூணு மணி ஆயிடுச்சு, வாடா சாப்பிட அப்படின்டா. சரி சாப்பாடெலாம் செஞ்சு வச்சுருக்கா, சிக்கன் வச்சுருக்கா, நல்லா நல்லா பண்ணுவாள். ஆனால் வந்து இன்றைக்கி என்னன்னா நல்லாவே இல்லை, என்னடி இப்படி பண்ணுற, வேலை பார்க்குறதுக்கே சாப்பிட்றதுக்கு தான், நீ என்ன இப்படி வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி ப்ராங்கு தான். இப்போ ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை, வேறு லெவலில் ஃபன்னாக இருக்கும், செம்மையாக வேறு லெவலில் ஃபன்னாக்கி அழுக வச்சுருவோம் அவளை. அப்புறம் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். முதல்ல லைக் பண்ணால் தான் உங்கள் எங்கள் வீடியோ வந்து எல்லாத்துக்கும் போகும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம ஃபேஸ்புக் ஐடி, அப்புறம் இன்ஸ்டா ஐடி எல்லாமே கீழே லிங்க் இருக்குது, அதை போய் செக் பண்ணுங்கள். அதுலேயும் வீடியோலாம் நிறையா போட்டிருக்கோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. Maybe someday you'll have it your way. Maybe someday it'll all work out. Until then, nope, a nope, a nope, a nope, definitely nope, a nope, nope, a nope. Probably never, ever, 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 ever gonna happen. Oh no.
வெந்துச்சுடா.
எங்க வந்துச்சு?
பாரு,
உண்மையிலே வேலை வேணுமா?
மாவா வெந்துச்சு விஜய்.
ஆமா, மாவு ஒயிட் கலர்லயா இருக்க.
ஏன்
நல்லாவே இல்லை,
நல்லாதானடா இருக்கு?
தப்புன்னு இருக்கு. எதுவும் வெறுஞ்சோறு சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு. நான் இப்பதான் சாப்பிட்டேன், டேஸ்டா தான் இருக்கு.
கறி வேலை வேணுமா?
வெந்துச்சு. அதுக்கப்புறம் வெந்துச்சுன்னா கொல கொலன்னு புழு புழு
இங்க பாரு, கூழு கறின்ட்டு இங்க பாரு என்ன வந்திருக்கு.
இது மாதிரி எப்படி வேகணும்? இப்படிதானே வேகணும்.
அது கையில போட்டனால அமுக்குது அமுக்குது, வாயில போட்டோம்னா படிச்சுட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. இதுக்கே ரெண்டு மணி நேரம் போதும்.
அப்புறம் கறியை சமைச்சு தான்டா சாப்பிடணும். லூசு. நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லாவே இல்லை.
ஐயோ, இந்த கருமத்தை நான் எதை ஊத்தி கழுவுது?
நல்லா தான்.
நான் நல்லா செய்வேன்னு நினச்சி ஆசையாக வந்தேன்.
ஏய் நல்லா தான்டா இருக்கு. உப்பு உரப்பெல்லாம்
ஆமாம், பாரு, இது வேலை உப்பு சுத்தமாக இல்லை. ம்
டேஸ்டா தான் இருக்குது எனக்கெல்லாம்.
ஆமாம், பாரு, உப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, தப்புன்னு வச்சுருக்கேன்.
விஜய் உப்பு கறிக்க போறது, நீ தாராளமா போட்டு உப்பு போட்டுட்டு இருக்க.
அப்படி இருந்தாலும் டேஸ்ட்டாக வரணுமா?
டேஸ்டா தானே இருக்கு. இதுக்கு மேல எப்படி இருக்க முடியும்?
நல்லா வைப்பாங்க வேணுமா? நீ நாலு பேருக்கு கற்றுக்கோ.
இதுக்கு மேல எங்க கத்துக்க முடியும்?
தண்ணி எடுத்து ஊற்று, தண்ணி கஞ்சி தண்ணி சாப்பிட்டு வாங்க, லேட்டாச்சு எனக்கு.
எதுக்கு?
நல்லா இல்லை வேணுமா?
நல்லா தானே இருக்கு. நான் இப்ப சாப்பிட்டேன், எனக்குலாம் நல்லா இருக்கே. நல்லா பண்ணி இன்னும் கொஞ்சம் ஊத்து, நல்லா பண்ணி சாப்பிடு.
ஆத்தாடி ஊற்று என்ன செய்யாதான் சாப்பிட்டான்.
நீ ஜாக்கிரதையா பண்ணி இப்படி சாப்பிடு.
நீ ஆசாச்சியா டெய்லியும் தான் சொல்கிற, ஆனால் அந்த மாதிரி நல்லா வேணுமே. நல்லாவே இல்லை. சரி ஊற்று, என்ன பண்ணுறது, சாப்பிட்டு தான் ஆகணும். எனக்கு லேட்டாச்சு.
ஏன்டா இப்படி சொல்ற?
நீ ஊற்று, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல முடியும், நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமா? என் வாய்க்கு அவ்வளோ நல்லா இல்லை. கடையிலே சாப்பிட்டு வந்துருக்கலாம் புழுக்கோனையெல்லாம். சரி வாரு, எறும்பா போடுற, உங்க அப்பா கறியை கொடுக்குற புழுக்கு. ஆ வாரு, இல்லைனா
எலும்பெல்லாம் எலும்பு கொஞ்சம் கறியை சால்னா வச்சுட்டு கிரேவி.
இல்லைன்னா போய் டியூஷன் கிளாஸ் போ, சாப்பாடு எப்படி செய்யறது, எப்படி வடிக்கிறது, சோறு வேகலைண்டா எல்லாம் விரைச்சிட்டு நிற்கிது.
சோறு வெந்துருச்சுடா.
ஓ, நான் பேசி வந்துட்டேன் இங்கே வாரு.
இனி எனக்கு ஒரு வாய் இருக்கு.
ஆமாம், சரி இப்போ நல்லா இருக்கும். நல்லா இருக்கு விஜய், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ அதான் நல்லா இருக்கு. ஏன் நாக்கு செத்துச்சா? ஆ ஓ நீ சாப்பிடு. சோறு எல்லாம் கறி, சீ எல்லாம் எலும்பு.
இது சாப்பிடு.
யார் பீஸ என்ன பார்ப்போம், அவ்வளோதான் உங்க பார்ப்போம். நீ ஏன் அழுகுற? நான் தான் அழுகணும்.
ம்.
நான் இந்த உன் சாப்பாடுலாம் சாப்பிட்டு நான் தான் அழுகணும், நீ அழுகக்கூடாது.
நல்லா தான் பண்ணிருக்கேன்.
என்ன பண்ணுறது? ஏய் சரி விடு, நான் தான் சாப்பிட்டேன் தான் சாப்பிட்டு தானே இருக்கேன். கீழே கொட்டுறேன், நாய் கீக்கி போட்டுறாத, சாப்பிடாத நாய் தான்.
ஏன் அவ்வளோ கேவலமா இருக்கு? எதுக்கு இவ்வளோ கேவலப்படுத்துறீங்க நீங்க? இதுக்கு மேல எப்படி யார் என்ன செய்வாங்க? ம்.
நல்லா தாண்டி இருக்கு இனிமே.
போ அங்கிட்டு.
ஏய் சத்தியமா நல்லா இருக்கு.
போனை வச்சுக்கிட்டு டென்ஷன் ஏத்தாத. நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் நல்லா இருக்கு.
ஏய் நல்லா தாண்டி இருக்குன்றேன். நம்ம வீடியோ எடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு? ரெண்டு வீடியோ எடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு
அதுக்கு இதுக்கு இப்ப என்ன சம்மந்தம் இருக்கு?
சொல்லு?
ஒரு மாசம் இருக்கும்.
ம் அந்த ஒரு மாசத்துல எல்லாத்துக்கும் வந்து நம்ம பண்ணவே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. அதான் சும்மா நல்லா வேற லெவலுக்கு காமெடியா போகலாம் அப்படின்னு சிக்கன் பொடி கவருக்குள்ள வச்சிருக்கேன், டப்பாக்குள்ள கீழே.
எருமை மாடுதான் பயந்தே போயிட்டேன் நான். எவ்வளவு ஆசை ஆசையா ஒவ்வொரு இது ஒவ்வொரு பொருளும் வாங்கி வாங்கி
நல்லாவே இல்லை, சும்மா நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. சும்மா சொன்னேன், இது ஒரு ஜஸ்ட் அ ப்ராங்க் தான்.
நான் ரொம்ப பயந்துட்டேன். நல்லா தானே இருக்கு, நான் இப்பதானே சாப்பிட்டேன், நல்லா தானே இருக்கு, எதுக்கு நல்லா இல்லை நல்லா இல்லை?
நல்லா இருக்கு. அதோட இந்த கூட்டு நல்லா இருக்கு. உப்பு வந்து சா சாப்பிட மட்டும் தான் கம்மியாக இருக்கு, யாராலும் இல்லாமல் இருக்கு. இதுவுமே செம்மையாக இருக்கு.
வாடா, பிளான் பண்றதுக்கு ஒரு அளவு இல்லையா?
ஏண்டி நான் இவ்வளோ எடுத்து இவ்வளோ எடுத்து நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்,
இப்படிதான் பிளான் பண்ணுவேன். நான் பயந்துட்டேன். அதுதான் எனக்கும் டவுட், என்ன நல்லா நல்லா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு.
நல்லா இருக்கும்.
ஓகே,
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ஆள் வச்சுருங்க.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க.
உங்கள் ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. பாய்.